இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Karpal Singh கல்வி உபகார சம்பள திட்டம் விரைவில் அறிவிக்கப்படும். நாட்டின் மூத்த அரசியல் தலைவரான மறைந்த ஜெலுத்தோங் சிங்கம் கர்பால் சிங் நினைவாக கல்வி உபகார சம்பள திட்டத்தை டிஏபி கட்சி அறிமுகப்படுத்தவுள்ளது. பிரபல கிரிமினல் வழக்கறிஞருமான அவரை ஆண்டுதோறும் நினைவு கூறுவதோடு நிறுத்திவிடாமல் மக்கள் பயன்பெறும் திட்டங்களை கொண்டுவர கட்சி முடிவெடுத்திருப்பதாக அதன் செயலாளர் அந்தோனி லாக் கூறினார். சட்டத்துறையில் உயர்கல்வியை தொடர விரும்பும் மாணவர்களுக்காக டிஏபி இந்த உபகார சம்பள திட்டத்தை கொண்டு வருகிறது. முதல் கட்டமாக ஒரு லட்சம் ரிங்கெட் நிதியை கொண்டு இத்திட்டம் தொடங்கப்படும். இதற்கு பாங்கி நாடாளுமன்ற உறுப்பினர் ஷாரிட்சான் ஜோஹான் தலைமையேற்பார். கடந்த ஈராயிரத்து பதினான்காம் ஆண்டு சாலை விபத்தில் உயிரிழந்த கர்பால் சிங்கின் பத்தாவது ஆண்டு நினைவேந்தல் விழாவில் கலந்து கொண்டு பேசிய அந்தோனி லாக் இவ்வாறு கூறினார். மக்களை அச்சுறுத்தும் சட்டங்கள், துன் மகாதீர் குற்றச்சாட்டு. நாட்டு மக்களை அச்சுறுத்தும் வகையில் அரசாங்கம் சட்டங்களை பயன்படுத்திக் கொள்வதாக முன்னாள் பிரதமர் துன் மகாதீர் சாடியுள்ளார். யாராகினும் அரசாங்கத்தின் கட்டளைக்கு இணங்காவிட்டால் அவர்களை சட்டங்களை கொண்டு அச்சுறுத்தும் செயலில் இன்றைய அரசாங்கம் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக மக்களின் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படுவதில்லை. தங்களின் செயல்பாடுகளை பதிவு செய்து வைக்க தவறியவர்கள் மீது சட்டங்கள் ஏவப்படுகின்றன. அதோடு புகார் அளிப்பவர்களை வேண்டுமென்றே தடுப்பது போன்ற செயல்களையும் அரசாங்கம் புரிந்து வருவதாக துன் மகாதீர் குற்றம் சாட்டியுள்ளார். ஜைட் ஹமிடி விடுதலையின்றி விடுவிப்பு, சட்டத்துறை எஸ் பி ஆர் எம் பொறுப்பேற்க வேண்டும். பல கோடி ரிங்கிட் ஊழல் வழக்கில் விடுதலையின்றி விடுவிக்கப்பட்ட துணை பிரதமர் டத்தோ ஸ்ரீ அஹ்மத் ஜைட் ஹமிடி மீதான வழக்கில் தேசிய சட்டத்துறை எஸ் பி ஆர் எம் முழு பொறுப்பேற்க வேண்டும் என மலேசிய வழக்கறிஞர் மன்றம் கூறியுள்ளது. இன்று கோலாலம்பூர் உயர் நீதிமன்றத்தில் வாய்மூல வாதத்தின் போது அம்மன்றத்தின் வழக்கறிஞர் அம்பிகா ஸ்ரீனிவாசன் இவ்வாறு குறிப்பிட்டிருந்தார். அக்கல்வுடி அறவாரியம் மூலம் மேற்கொள்ளப்பட்ட ஊழல் வழக்கில் ஜைட் ஹமிடியின் விடுதலையின்றி விடுவிப்பு ஆணையை தொடர சட்டத்துறை முற்படுகிறது. நீதிமன்றம் அதனை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என அம்பிகா அனுமதி கோரியுள்ளார். சட்டத்துறையின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டால் குற்றஞ்சாட்டிய தரப்பு வழக்கை தொடர முடியும். இதனை செயல்படுத்த நீதிமன்றம் அனுமதி வழங்க வேண்டும். சட்டத்துறை மீது மக்களுக்கு முழுமையான நம்பிக்கை ஏற்பட தேசிய சட்டத்துறை மற்றும் எஸ் பி ஆர் எம் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
Selangor Kuala Lumpur இந்திய வர்த்தக சங்க தேர்தல் நிவாஸ் ராஜசேகரன் அணியினர் அனைத்து பதவிகளுக்கும் போட்டி. சிலாங்கூர் கோலாலம்பூர் இந்திய வர்த்தக சங்கத்தின் அனைத்து பதவிகளுக்கும் இம்முறை கடுமையான போட்டி நிலவுகிறது. நடப்பு தலைவர் நிவாஸ் ராகவனை எதிர்த்து நடப்பு துணைத் தலைவர் வி கே கே ராஜசேகரன் போட்டியிடுகிறார். துணைத் தலைவர் பதவிக்கு குமரகுரு பிரபாகரன் போட்டியிடுகிறார்கள். உதவி தலைவர் பதவிக்கு டத்தோ சந்திரசேகரனும் பன்னீர்செல்வம் ஆகியோருக்கும் போட்டி நிலவுகிறது. பொருளாளர் பதவிக்கு நடப்பு பொருளாளர் டத்தின் மகேஸ்வரிக்கும் ராஜ் என்பவருக்கும் நேரடி போட்டி ஏற்பட்டுள்ளது. சங்கத்தின் பதினான்கு உச்சமன்ற பதவிகளுக்கும் இரு அணிகள் சார்பில் வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். நிவாஸ் ராகவன் அணி சார்பில் ராம்குமார், குணராஜ், சண்முக செல்வி, மோகனா சின்னத்தம்பி, முகமது ரஃபி, எம் பி ராமன், பிரபாகரன், கோவிந்தன், செல்வராசு ஹரிகிருஷ்ணன், கவிவாணன் சுப்பிரமணியம், கவிமாறன் நாகராஜன், அமுதா முனியாண்டி, ராம்குமார், பெருமாள் ராமன், குளோரி ஆகியோர் போட்டியிடுகிறார்கள். ராஜசேகரன் அணி சார்பில் doctor Navamani, doctor Chitra, Palmira Bibi, Dato doctor Sukumaran, doctor Rajasekaran மோகன், Dato C M Vigneswaran, Jamuna, doctor Maria Rubina, Praveen, Tamilselvam, Kutti Krishnan Rayar, Tony Clibert, Meenakshi Kalyana Sundaram போட்டியிடுகிறார்கள். வரும் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் திகதி பெட்டாலிங் ஜெயா சிவிக் சென்டரில் சங்கத்தின் தேர்தல் நடைபெறும் என நடைபெற்ற வேட்புமனு தாக்கலின் போது செய்தியாளர்களிடம் பேசிய தேர்தல் குழு தலைவர் ராஜசுந்தரம் மற்றும் மகேந்திரன் ஆகியோர் தெரிவித்தனர்.
வேட்புமனு தாக்குதலில் ஒரு சிறப்பான வேட்பாளர்லாம் வந்திருக்கிறார்கள். ஸோ இந்த வேட்புமனு தாக்குதலில் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய வந்து ஒரு இரண்டு லைனப் வந்து வந்திருக்கு. ஸோ நான் வந்து என்னுடைய பணியை வந்து தொடர்க்காக நான் வந்து என்னுடைய வேட்புமனு தாக்குதலும் என்னுடைய அணியோடைய வேட்பு எஸ்கோவில் வந்து நாலு பொசிஷனுக்கு வந்து என்னுடைய அணியை வந்து நிற்குது. நான் வந்து தலைவராக நிற்கிறேன். அதுக்கு பிறகு திரு குரும குமரகுரு வந்து துணைத் தலைவராக நின்று உதவி தலைவராக தத்து சந்திரசேகரன் நிற்கிறார். அதுக்கு பிறகு பொருளாளர் பதவிக்கு வந்து தத்தேன் மகேஸ்வரி நிற்கிறார்கள். நானும் டத்தேன் மகேஸ்வரும் நடப்பு பொசிஷனில் இப்போ இருக்கிறோம். அதுக்கு அப்புறம் பதினாலு கவுன்சில் மெம்பர் செயற்குழு உறுப்பினர்களுடைய பதவிக்காக எங்களுடைய அணியில் வந்து பதினாலு ஒரு நல்ல தரமான பதினாலு அணி குழுவை வந்து நான் தேர்ந்தெடுத்து பல வகையான பிஸ்னஸ் செக்டர்ஸ்லேருந்து அவங்க வந்து பிரதிநிதி இருந்து அவங்க வந்து ஒரு ஸ்டார்ட் அப்ஸாக ஒரு ஸ்மால் மீடியம் இண்டஸ்ட்ரியிலேருந்து எல்லோரும் நான் தேர்ந்தெடுத்து ஒரு நல்ல தரமான அணியை நான் வந்து இன்றைக்கு வந்து நான் அறிவித்தேன்.
ஆஹ் இன்னைக்கு போட்டி என்னன்னா நம்மளுக்கு வந்து பார்க்கணும் எப்படி நம்ம இந்த சங்கத்தை வந்து பலப்படுத்தணுன்ட்டு. இன்னைக்கு சில பேர் வந்து இங்கே நிற்கிறது வந்து ஒரே ஒரு காரணம் தான், எப்படி வந்து நம்ம இருக்கிற மெம்பர்ஸுங்க வந்து பலப்படுத்துறது. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் இருக்காங்க இப்போ இதுக்கு. ஆனால் சில பேர் வந்து இந்த ரெண்டு வருஷத்தில் வந்து பிரச்சனைன்னு சொல்லி வந்து மூடிடுறாங்க. இது எப்படி வந்து நம்மளுக்கு அவங்க ஆலோசனை கொடுக்கறது? ஃபைனான்ஷியல் ஃபண்டிங் சொல்லும்போது வந்து அரசாங்கம் நிறையா கொடுக்குது. அதுபடியில் வந்து நம்ம வந்து இது ஒரு ஹேண்ட் ஹோல்டிங்காக ஒரு மேட்சிங்காக அசிஸ்ட் பண்ணுறோம். இதுக்காக நம்ம சேம்பரில் வந்து I selected some of the the well experience. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பத்து வருஷம் இல்லை, ஒரு பன்னெண்டு வருஷமாக வந்து சேம்பரில் வந்து ஒரு கவுன்சில் மெம்பராக இருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஒரு they have taken the opportunity to stand in this election. So அவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறோம். மெம்பர்ஸ் கூட வந்து ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. We are confident இது வந்து ஒரு வெற்றின்ட்டு. ஸோ மிஸ்டர் வி பிரபாகரன் வந்து is in the man power services. அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அரசாங்கம் வந்து இந்த மேன் பவர் சொல்யூஷன் வந்து மூணு செக்டருக்கு இன்னும் கொடுக்காம இருக்காங்க. அது எப்படி வந்து நம்ம சால்வ் பண்ணுறதுன்னு இப்போ இப்போ பார்க்க போகிறோம். இன்னும் ஒன்று விஷயம் வந்து நிறையா சங்கத்தை வந்து உறுப்பினராக இருக்காங்க. அதில் வந்து நம்ம ஒரு ஜாயிண்ட் டாஸ்க் ஃபோர்ஸாக ஒரு ஃபார்ம் பண்ண போகிறோம். எப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து நேஷ்னல் சேம்பர் மைக்கியில் வந்து நம்ம பேச போகிறோம். அவங்களுக்கு வந்து ஒரு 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 ஜாயிண்ட் ஒர்க் மாதிரி நம்ம வேலை பார்க்க போகிறோம். ஸோ இது நான் பேசப்பட்டிருக்கேன். So basically we will work work towards all the government agencies and அதை மற்ற சங்கத்துக்கு வந்து நம்ம வந்து சேர்ந்து வேலை பார்ப்போம்.
கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து பதினொன்று வாகனங்களை மோதி தள்ளியது. ஜொகூர் பத்துபஹாட் அருகே கட்டுப்பாட்டை இழந்த தொழில்திறன் கல்லூரியின் பேருந்து ஒன்று சமிஞை விளக்கில் நின்று கொண்டிருந்த பதினொன்று வாகனங்களை மோதி தள்ளியது. இந்த விபத்தில் ஒரு பேருந்து, இரு லாரிகள், ஒன்பது கார்கள் பாதிக்கப்பட்டதாக பத்துபஹாட் மாவட்ட போலீஸ் தலைவர் இஸ்மாயில் டொல்லா தெரிவித்தார். பிரேக் செயல்படாமல் போனதால் சம்பந்தப்பட்ட பேருந்து விபத்துக்குள்ளானது முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. அதோடு இந்த விபத்தில் சிக்கியவர்கள் அனைவரும் சொற்ப காயங்களுடன் உயிர் தப்பினர். கார்களில் சிக்கிக் கொண்டவர்கள் தீயணைப்பு மீட்பு துறையினர் உதவியுடன் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். இந்த விபத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு போக்குவரத்து சட்டம் செக்ஷன் நாற்பத்தி இரண்டாவது பிரிவின் கீழ் விசாரிக்கப்படுகிறது என்றும் இஸ்மாயில் டொல்லா கூறினார்.
சாலையில் பறந்த தீப்பொறி, மோட்டார் சைக்கிளை இரண்டு கிலோமீட்டர் இழுத்துச் சென்ற லாரி. ஹைதராபாத்தில் விபத்தை ஏற்படுத்திய லாரி நிற்காமல் மோட்டார் சைக்கிளை இரண்டு கிலோமீட்டர் தூரம் இழுத்துச் சென்றதும் பைக்கில் சென்றவர் உயிருக்கு பயந்து லாரியின் முன்பக்கத்தில் நின்றபடி சென்ற நெஞ்சை பதற வைக்கும் வீடியோ வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் சாலையில் லாரி ஒன்று வேகமாக செல்கிறது. லாரியின் முன்பக்கத்தில் கிளீனர் அமரும் இருக்கையின் கீழ் உள்ளபடியில் ஒருவர் தொங்கியபடி நிற்கின்றார். அதோடு லாரியின் முன்பக்க டயரில் பைக் ஒன்று சிக்கியுள்ளது. இருப்பினும் கூட டிரைவர் லாரியை நிறுத்தாமல் செல்கிறார். சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு பைக்கை சாலையில் இழுக்கப்பட்டது. லாரியின் சக்கரத்தில் சிக்கியுள்ள பைக் சாலையில் உரசியபடி செல்வதால் தீப்பொறி பறக்கிறது. மேலும் லாரியில் தொங்கிய நபர் நிறுத்தும்படி கூறியும் டிரைவர் கண்டுகொள்ளாமல் ஓட்டி செல்கிறார். பதிமூன்றாவது மாடியில் இருந்து விழுந்த முதியவர் மரணம். இப்போ கிந்தா ஹைட்ஸ் அடுக்குமாடி குடியிருப்பின் பதிமூன்றாவது மாடியில் இருந்து கீழே விழுந்த முதியவர் உயிரிழந்துள்ளார். குடியிருப்பின் பின்புறத்தில் கிடந்த அவரின் சடலத்தை பாதுகாவலர் ஒருவர் பார்த்துள்ளார். இச்சம்பவம் குறித்து காலை எட்டு இருபது மணிக்கு தகவல் கிடைத்தது என ஈப்போ மாவட்ட போலீஸ் தலைவர் அபாங் ஜைனால் அபிடின் கூறினார். அந்த முதியவரின் உடல் உறுப்புகளில் குற்றத்திற்கான சாத்தியக்கூறுகள் எதுவும் கண்டறியப்படவில்லை. இந்த வழக்கு திடீர் மரணம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் வழக்கு தொடர்பான பிரேத பரிசோதனை அறிக்கைக்காக போலீஸ் காத்திருப்பதாகவும் அவர் சொன்னார். மேலும் இச்சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்தவர்கள் போலீஸ் நிலையத்தை நாடுமாறு அபங் ஜைனால் அபிடின் கேட்டுக்கொண்டார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.